அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் vadakkanandhal கிராமத்துல ஒரு பெண் விஏஓ அதிகாரி அவங்க அலுவலகத்துல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க வந்த இன்னொரு பெண், இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அதிகாரி கிட்ட இதுக்கு முன்னாடி ஆபீஸ் அசிஸ்டண்டா வேலை பார்த்தவங்க இப்போ சஸ்பெண்ட் ஆகி வெளியில இருக்காங்க. ஸோ அந்த அதிகாரிக்கு தெரியாம பின்பக்கமா அந்த அதிகாரி பக்கத்துல வந்த இந்த பெண் அவங்க முகத்துல சாணத்தை பூசி அவங்கள கீழே இழுத்து தள்ளி அவங்களை அவங்களுடைய ஷாலை உருவி அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து தப்பிச்சு போறாங்க.
டக்குன்னு அந்த கவருக்குள்ள சாணி எடுத்து மூஞ்சில அடிச்சு சேர்ல இருந்து இழுத்து என் துப்பட்டாவை.
அந்த சம்பவத்தை செஞ்சாங்கல்ல அந்த பெண்ணுடைய கணவர் ஒரு திமுக அனுதாபி அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அனுதாபினா இப்ப ஞானசேகரன் திமுகவோட அனுதாபியா இருந்தார்ல, சோ அதே மாதிரி அனுதாபி அப்படின்னு தெரிய வருது. இன்னும் நெருக்கமா விசாரிக்கிறப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சம்பவத்தை செஞ்ச பெண்ணோட கணவர் வந்து அந்த பகுதியோட கிளை செயலாளர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஒரு கிளை செயலாளருக்காக இவ்வளவு பெரிய சம்பவத்தை வந்து காவல்துறை வந்து கண்டுக்காம இருப்பாங்களா, எதுவும் செய்யாம இருப்பாங்களா அப்படின்னு விசாரிக்கிறப்போ இந்த சம்பவத்துல வந்து சங்கராபுரம் தொகுதி mla udhayasuriyan அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. ஸோ இந்த சம்பவத்துல எம்எல்ஏவும் உள்ள வந்து நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கேட்கிறப்பவே அவ்வளவு வெறியாகுது. ஸோ என்ன சம்பவம் நடந்திருக்கு, லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு, அந்த விஏஓக்கு என்னென்ன கொடூரங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். தமிழரசி அப்படிங்கிற ஒரு விஏஓ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் ஆகி இந்த vadakkanandhal கிராமத்துக்கு வராங்க. ஸோ அந்த vadakkanandhal கிராமத்துல ஆபீஸ் அசிஸ்டண்டா இருந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கீதா அப்படிங்கிறவங்க. அவங்க அதே ஊரை சேர்ந்தவங்க. ஸோ அவங்களுடைய கணவர் வந்து கட்சியில இருக்காரு, கட்சியில கொஞ்சம் பவர் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு திமிரோட இருப்பாங்கல்ல, சொந்த ஊர்லயே நான் போஸ்டிங் வாங்கிட்டேன், ஸோ கணவர் வேற கட்சியில இருக்காரு, நான் என்ன விஏஓ சொல்றதை கேட்கறது அப்படின்னு ஒரு திமிரு இருக்கும்ல. ஸோ அந்த திமிரோடயே இந்த சங்கீதா இருந்திருக்காங்க. விஏஓ சொல்றதை கேட்கறது கிடையாது. ஒரு லீவு போடுறாங்க அப்படின்னா விஏஓ கிட்ட சொல்றது கிடையாது. ஆபீஸ்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் நோட்டெல்லாம் வந்து இவங்க இஷ்டத்துக்கு வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறது, இதை மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்திருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சியில ஃபிளட் அப்படிங்கிறது இந்த விஷயம் நிறைய நிறைய வந்தது அப்படின்னு தெரியும். விழுப்புரம் கள்ளக்குறிச்சியிலலாம் இந்த மழை வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல இருந்தது இல்ல. ஸோ அப்போ இந்த சங்கீதா வந்து ப்ராப்பரா விஏஓக்கு வந்து அந்த அவங்க கேட்கக்கூடிய உதவிகளை செய்யாம இவங்க இஷ்டத்துக்கு வீட்டுக்கு போறது, இவங்க இஷ்டத்துக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா அந்த vao thamilarasi வந்து தாசில்தார் லெவல்ல வந்து இந்த விஷயத்தை கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க. இதை மாதிரி சங்கீதா வந்து அவங்க சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால, அதுவும் இல்ல அவங்க சொந்த ஊர், அவங்களுக்கு வந்து அரசியல் பின்புலம் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்றதை கேட்டு நடக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இவங்க வந்து தாசில்தார் லெவல்ல கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயம் சங்கீதாவுக்கு தெரிய வருது. சங்கீதா சும்மா இருப்பாங்களா? புருஷன் வேற கட்சியில வந்து கிளை செயலாளர் அப்படிங்கிறப்போ நீ வந்து இந்த விஷயத்தை தாசில்தார் வரைக்கும் கொண்டு போறியா, நான் வந்து எங்க கொண்டு போறேன் பாரு, இது அரசியல் ரீதியா நான் எப்படி மூவ் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை வச்சோ இல்ல அங்க இருக்கக்கூடிய கட்சி நபர்களை வச்சோ அந்த தொகுதியோட சங்கராபுரம் தொகுதியோட mla udhayasuriyan வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. ஸோ அவருக்கு இந்த விஷயம் போன உடனே சொல்லியிருக்கலாம், ஏன்பா ஒரு விஏஓ சொல்றாங்கன்னா ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து கேட்டு தானே நடக்கணும், கட்சியா இருந்தா என்ன எதுவா இருந்தா என்ன, நமக்கு அவங்க வேலையை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை பேசி முடிச்சிருக்கலாம். பட் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஃப்ளட்டு சரியா இந்த சங்கீதா வந்து சரியா இந்த ஃப்ளட்டு டைம்ல வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி தானே இந்த கம்ப்ளைண்ட் வந்து தாசில்தார் வரைக்கும் போச்சு. ஸோ இதே கம்ப்ளைண்ட்டை அந்த விஏஓ மேலேயே என்ன வச்சுட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த உதயசூரியன் அந்த vao தமிழரசிக்கு கால் பண்றாங்க.
ஏம்மா, வடக்கணந்தல் விஓவா?
ஆமாங்க.
நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேன்.
நீ என்ன இந்த ஃப்ளட்டு நடக்கிற இடத்துக்குலாம் ஒழுங்கா போக மாட்டேங்கிறியாமே, ஒழுங்கா போய் பார்வையிட மாட்டேங்கிறியாமே, டைமுக்கு வரியாமே, டைமுக்கு போறியாமே அப்படின்னு கேட்குறாங்க. பட் அதுக்கு இந்த vao thamilarasi வந்து தெளிவா பதில் சொல்றாங்க. நீங்க தாசில்தார்ட்டையோ ஆர்ஐட்டியோ கேட்டு பாருங்க, நான் கரெக்டா வரேன், மக்கள் கூட தான் நிக்கிறேன் அப்படின்லாம் இவங்க பேசுறாங்க. பட் இதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்ன இதெல்லாம் பேசுற, இதெல்லாம் வந்து சிஎம்க்கு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு பிரச்சனையாகும் தெரியுமா, ஸோ நீ என்ன இப்படிலாம் பேசுற அப்படிங்கிறப்போ இவங்க வந்து இல்ல நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க அப்படின்னு இந்த விஏஓ வந்து இவங்க தப்பு இல்ல தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல வந்து ரொம்ப தைரியமா பேசுறாங்க. அதுக்கு நீங்க வேணா கேட்டு பாருங்க, விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றப்போ அந்த எம்எல்ஏ என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் என்னை போய் கலெக்டர்கிட்ட கேட்டு பார்க்க சொல்ல, நான் என்ன நீ என்ன என்கிட்ட சொல்லிட்டு இருக்க, அதை பண்ணு இதை பண்ணுன்னு, நீ வந்து ஒரு ரெண்டு நாள்ல வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கால் அப்படிங்கிறது கட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த தமிழரசி போயிட்டு அந்த எம்எல்ஏவை பார்க்கவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு நாம நம்ம வேலையில சரியா இருக்கோம் அப்படிங்கிற துணிச்சல், ஸோ ஸோ போய் அவங்க வந்து மீட் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னா, டிசம்பர் பதினாறாம் தேதி இந்த சங்கீதா இருக்காங்கல்ல, இது வந்து யார் சொல்லி செஞ்சாங்க, என்ன துணிச்சல்ல செஞ்சாங்க அப்படின்னு தெரியாது. பட் இந்த சம்பவம் டிசம்பர் பதினாறாம் தேதி நடக்குது. அந்த தமிழரசி விஏஓ வந்து அவங்க அலுவலகத்துக்குள்ள இருக்காங்க. அப்போ இந்த சங்கீதா வந்து வெளியில பூட்டிட்டு கீயை எடுத்துட்டு போறாங்க. ஸோ உள்ள இருந்தவங்க அதை வீடியோவா எடுத்துக்கிட்டே அந்த சங்கீதாட்ட பேசுறாங்க, ஒரு அதிகாரியை உள்ள வச்சு பூட்டிட்டு போறியே, இது சரியா இருக்கா நியாயமா அப்படின்னு கேள்வியா கேட்குறாங்க. பட் அதுக்கு வந்து சங்கீதா வந்து ரொம்ப அலட்சியமா அப்படியே ஸ்கூட்டியை தள்ளிட்டு நகர்ந்து போறது அப்படின்னு இருக்காங்க. கடைசியில இவங்க ஏதோ கேட்கிறப்போ நீ வாயை மூடு, ஒரு அதிகாரியை ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து ஒரு விஏஓ அதிகாரியை வந்து நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியர் ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸை திறங்க.
நீ இதை மாதிரி என்னை பூட்டிட்டு போறதுக்கு நான் தாசில்தார் தாசில்தார் லெவல்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதுக்கு சங்கீதா கேட்காம நீ முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்கள ஆபீஸ்க்குள்ள வச்சு பூட்டிட்டு போறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு விஏஓ அதிகாரியை. ஸோ விஏஓ அதிகாரி அதுக்கப்புறம் மேலிடத்தை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த சங்கீதாவுக்கு சஸ்பெண்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ இந்த வேலையிலேருந்து, இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலையிலேருந்து சங்கீதா வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை போயிட்டு இருந்த டைம்ல தான் நேத்தி பிப்ரவரி அஞ்சாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அதிகாரி எப்பொழுதும் போல வந்து அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க வந்த இந்த சங்கீதா என்ன பண்றாங்க அப்படின்னா, மறைமுகமா அவங்க ஆபீஸ்க்குள்ள வந்துட்டு, என் ஊர்ல வந்துட்டு நீ எப்படி வேலை செஞ்சிடறேன்னு பாத்துறேன், என்னையே நீ சஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டு நீ வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முகத்துல சாணத்தை பூசி அவங்களை கீழே தள்ளி அவங்க ஷாலெல்லாம் இழுத்து விட்டு அசிங்கப்படுத்திருக்காங்க. கேட்கவே ஒரு விஏஓவுக்கு இந்த நிலைமை, அதுவும் அவங்க அலுவலகத்துக்குள்ள இந்த நிலைமையா அப்படின்னு கேட்கிறப்போ அவ்வளவு வெறியாகுது. இதுக்கு முன்னாடி நம்ம தூத்துக்குடியில ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு விஏஓவை அவங்க அலுவலகத்துக்குள்ள வச்சே ஒரு கேங் போயிட்டு இதை மாதிரி மர்டர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுக்கு இணையான ஒரு சம்பவம் தான். ஸோ இந்த சங்கீதா வந்து இந்த அளவுக்கு இப்படி செய்யறாங்க அப்படின்னா என்ன காரணம்? ஒரு சாதாரண ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இப்படி செஞ்சிட முடியுமா? இவ்வளவு துணிச்சலா நடந்துக்க முடியுமா? இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? கணவர் வந்து இல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி கிளை செயலாளராக இருக்காரா? இல்ல உதயசூரியன் எம்எல்ஏ உதயசூரியன் வந்து இதுக்கு பின்புலமா இருக்காரா? இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இந்த விஓ இருக்காங்கல்ல, அவங்க வந்து உதயசூரியன் அவர் சொல்லி போய் அவங்கள மீட் பண்ணல, ஸோ அந்த கோபம் அப்படிங்கிறது அந்த எம்எல்ஏவுக்கு இருக்கு. ஸோ அதை வந்து இந்த சங்கீதா வழியா வச்சு சங்கீதா மூலமா அந்த கோபத்தை காட்டுறாரு. அவருடைய அவருடைய பேக்கப் இருந்து தான் சங்கீதா வந்து இந்த அளவுக்கு போல்டா செயல்படுறாங்க. இல்லைன்னா ஒரு விஏஓ வந்து ஆபீஸ்க்குள்ள வச்சு நார்மலா யாரும் பூட்டிட ஏங்க யாருமே அதை மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அதை ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் செய்யறாங்க அப்படின்னா பின்னாடி பேக்கப் இருக்கு. ஸோ அவர் பேசுற அந்த ஆடியோவிலையும் அப்படிதான் இருக்கு. அந்த அளவுக்கு திமிரா தான் பேசியிருக்காரு அந்த விஓ கிட்ட. ஸோ இப்போ இந்த சாணம் பூசப்பட்டதுக்கு பின்னாடியும் வந்து பெரிய அரசியல் இருக்கு, நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்னும் வந்து இந்த சங்கீதா கைது செய்யப்படலை அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. உண்மையாலுமே நமக்கு ஒரு பெரிய ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு விஏஓக்கு இப்படி நடந்ததே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இது இது வந்து இதை மாதிரி சமூகத்துல தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. இதை தாண்டி இன்னும் அந்த சங்கீதா கைது செய்யப்படாம இருக்கிறது வந்து இன்னும் பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்க? இருக்கவங்க பேரை நான் ஓப்பனா சொல்லிட்டேன், உதயசூரியன் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த சங்கீதாவோட கணவரும் வந்து கிளை செயலாளர், திமுகவோட கிளை செயலாளர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன அப்படின்னா நிறைய சேனல் வந்து இந்த நியூஸ் எடுத்து பேசுறாங்க, பட் வந்து அந்த கட்சி பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு தப்பு நடக்கிற விஷயத்துல கூட ஒரு சேனல் வந்து ஒரு கட்சி பேரை சொல்லி இந்த கட்சி வந்து இந்த இடத்த அராஜகம் பண்றாங்க, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இப்ப ஏடிஎம்கேவோட கிளை செயலாளர் இப்படி பண்றாரு, இல்ல ஏடிஎம்கேவோட எம்எல்ஏ உதயசூரியனா இருந்து அவர் எப்படி பண்ணாலும் அதை சொல்லுங்கன்னு தான் சொல்றோம். இப்போ அவர் வந்து ரூலிங் பார்ட்டியில இருக்கக்கூடிய திமுகவோட எம்எல்ஏவா இருக்காரு அப்படிங்கிறதுனால இதை மறைக்கிறதுல என்ன இருக்கு? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மறைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இவ்வளவு இது ஒரு விஏஓக்கு இப்படி நடக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நாம ரொம்ப ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையில சட்ட ஒழுங்குக்கு மத்தியில தான் இங்க ஒவ்வொருத்தவங்களுமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் இப்போ இந்த பிரச்சனை வந்து நம்மளை தள்ளி இருக்கு. இதுல அந்த உதயசூரியன் இருக்கார்ல, ஸோ அவரை பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த உதயசூரியன் வந்து இப்போ சங்கராபுரம் தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சு. பட் நைன்டீன் எயிட்டி நைன்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் சின்னசேலம் தொகுதியில வந்து எம்எல்ஏவா நின்று ஜெயிக்கிறாரு. பட் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேஸ் போடுறாங்க. கேஸ் வந்து ஹைகோர்ட்ல போகுது. என்னத்துக்காக அப்படின்னா, இவர் வந்து அந்த ஏஜ் ப்ரூஃப் இருக்கும்ல, ஸோ அதுல வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கேஸ் போடுறாங்க. பட் ஜெயிச்சிட்டார் எம்எல்ஏவா. பட் கேஸ் அப்படிங்கிறது ஹைகோர்ட்ல போயிட்டு இருந்தது. பட் ஹைகோர்ட் அதுல என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, இவர் எம்எல்ஏவா ஜெயிச்சார்ல, ஸோ அந்த எம்எல்ஏ பதவியே செல்லாது அப்படின்னு. நான் இப்ப சொல்லல, எயிட்டி நைன்லயே இதை மாதிரி பண்ணி ஜெயிச்சு அதுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து இந்த எம்எல்ஏ பதவியே செல்லாது அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. பட் இப்போ அந்த உதயசூரியன் திரும்ப இதை மாதிரி ஒரு பிரச்சனையில அவருடைய பேர் அப்படிங்கிறது அடிபட்டிருக்கு. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயங்களை, நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.